வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாட்டான ஸ்லைடிங் ட்ராக் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இலங்கையில் உள்ள உள்ளூர் மக்களால் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பாட்டான ஸ்லைடிங் ட்ராக் வந்து இங்கே வந்து கண்டுபிடிக்கப்பட்ட இடங்களுக்கான சமீபத்திய எண்ணிக்கையாக இந்த பாறை வந்து இலங்கையின் தென்னி அதாவது தெனியாவில் வந்து மதுராதா பெருந்தோட்டத்தின் கட்டுப்பாட்டில் வந்து எனசல்வத்தை தோட்டத்தில் உள்ள பட்டான பிரிவுக்கு வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்தில் மென்மையான சரிவுகளுடன் பல பெரிய பாறைகளின் மீது ஆறு ஓடுகிறதுன்னு சொல்லலாம். மேலும் ஒவ்வொரு பாறையின் முடிவிலும் வந்து ஒரு ஆழமற்ற குளம் உள்ளது. வெல்வெட்டி பாறை மேற்பரப்பில் நீர் அமைதியாக ஓடுவதால் சில இயற்கை நீர் ஸ்லைடுகள் பாறைகள் உருவாக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். புதுப்பித்த பட்டானா ஸ்லைடிங் ட்ராக் ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்களை கவர்ந்துள்ளதுன்னு சொல்லலாம். இது இயற்கையின் அற்புதங்களால் வந்துள்ளது. தீராக் முற்றிலும் வந்து பாதுகாப்பானது மற்றும் குளங்கள் ஆழமற்றவை. எனவே வந்து நீங்கள் நீரில் மூழ்கி அல்லது தன்னை காயப்படுத்தி கொள்ளும் ஆபத்து அப்படியெல்லாம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் ஆழம் அதிகம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. பட்டானாவின் நிலப்பரப்பு உண்மையிலேயே வந்து அற்புதமானது. ஒரு பெரிய பாறங்கள் சற்று வழுக்கும் மற்றும் வலு வலுப்பான சாகசத்தை வந்து விரும்புவோருக்கு இது வந்து ஒரு சிறந்த இடமாகவும் அமைகிறதுன்னு சொல்லலாம். ஜின்னாற்றின் கீழ் வந்து ஓடும் நீரோடை பல நீர்வீழ்ச்சிகளை வந்து உருவாக்கியுள்ளது. அவை பாறையிலிருந்து கீழ் நோக்கி நடக்கும்போது காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பாறையில் ஏறலாம், பார்வையாளர்கள் வந்து குழுவுடன் சேர்ந்து சறுக்கி தண்ணீர் குழாய்களுடன் வந்து வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமான விடயங்கள் தான் இங்கே இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டானா ஸ்லைடிங் ட்ராக் என்பது வந்து உள்ளூர் பயணிகளால் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒப்பீட்டளவில் வந்து புதிய இடமாக இருக்கிறது. இது அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து துரதிருஷ்டவசமாக சுற்றுலா பயணிகள் விட்டு செல்லும் அதிகப்படியான மற்றும் சிதறிய குப்பை குழுவினால் வந்து இந்த இடத்துல வந்து அமைதி மற்றும் இயற்கை அழகு வந்து அழிக்கப்பட்டுள்ளதுன்றதையும் உண்மையான விஷயம். பார்வையாளர்கள் வந்து சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காமல் வந்து பட்டானாவில் வேடிக்கை பார்க்க வேண்டும். வருங்கால சந்ததியினரும் வந்து இந்த ரசிக்கும் வகையில் வந்து இந்த இயற்கை அழகை வந்து பராமரிப்பது வந்து ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளுக்கும் அது ஒரு பொறுப்பாகவும் இருக்கிறது இல்லையா? அந்த வகையில் தான் நான் கூறிக்கொண்டேன். அது மட்டும் இல்லாமல் பட்டானா ஸ்லைடிங் ட்ராக் என்பது இயற்கையின் அதிசயங்களை வந்து வெளிப்படுத்தும் ஒரு அழகான இடம். சாகச ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்களுக்கு இது ஒரு சிறந்த இடமாகவும், அது மட்டும் இல்லாமல் நாம் சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்க வேண்டும் மற்றும் அந்த இடத்தை வந்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதை வந்து நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதாவது இன்றைய தலைமுறைகளுக்கு வந்து இது ஒரு அழகான இயற்கை அதிசயமாகவும் இருக்கும். நீங்களும் போய் பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள் இந்த பட்டானா ஸ்லைடிங் ராக்கை. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் கண்டிப்பாக பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்னொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.